பேர் வந்து வேலுச்சாமி, கூப்பிடுறது தர்மராஜன் கூப்பிடுவாங்க.
நம்ம நம்ம ஏரியா வந்து பாத்தீங்கன்னா கேரளா
கேரளா தமிழ்நாடு அதிர்ச்சியில இருக்கிறோம்.
ஆனா நம்ம இப்ப ஜாதிக்காய் மரம் வந்து இப்ப எத்தனை வருஷம் ஆச்சுண்ணா நம்ம வச்சு?
இது பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
பதினஞ்சு வருஷம் முடிச்சு.
என்னெல்லாம் வெரைட்டின்னு பேர் தெரியுமா?
இது நாடனும் இருக்கு, ஹைபிரிட் ரெண்டு ஒட்டும் இருக்கு இருக்கு.
அதாவது வட்டி ஒட்டு வச்ச செடியும் இருக்குது, ஒட்டு இல்லாத ஒட்டு இல்லாத செடி அப்படின்னா காய்ப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு?
ஒட்டு வச்சதும் செடி இருக்கு, ஒட்டு இல்லாத செடிகளும் இருக்கு. இருக்கு, நல்ல காய் இருக்கு.
நல்லா காய் வெட்டி.
காய் இருக்கிறத நாங்க விட்டுட்டோம்.
ஆ.
அப்புறம் காய் வராத செடிகளை மட்டும் ஒட்டி இருக்கிறோம்.
இந்த ஒட்டு வைக்காத செடி எத்தனை வருஷத்துல இருந்து காய்ச்சது?
அது அஞ்சு வருஷம் முடிச்சுதான் காய்ச்சுது.
காய்ச்சிச்சு.
அஞ்சு வருஷம், மூணு வருஷம், மூணு வருஷத்துக்கு.
ஒட்டு வச்சது ஒண்ணு மூணு வருஷத்துல. சரிங்கண்ணா. இப்ப வந்து நம்ம வந்து ஜாதிக்காய் வந்து நட்டு வச்சது நீங்க எப்படி வச்சீங்க?
நாங்க ரெண்டுக்கு ரெண்டு அகலம் குழி வெட்டி அதுல நாத்து இங்க விலைக்கு வித்தாங்க, வாங்கிட்டு வந்து நெட்டி அதுல இருந்து பராமரிச்சு கொண்டு வந்தோம்.
சரி. உள்ள இந்த ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுக்கும்போது உள்ள என்னெல்லாம் போட்டு?
சும்மா சாணி மண்ணு, நம்ம சாதா மண்.